அந்த ஆளும் கிரகம்ங்கிறதுல வந்து ஐந்து கிரகங்கள் இருக்கும். ஒன்று வந்து தினாதிபதி, ராசியாதிபதி, நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, லக்ன நட்சத்திராதிபதி அப்படின்னு அஞ்சு இருக்கும். சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் நீச்சமடைஞ்சு மறைகிறார். அது எப்பன்னு கேட்டீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து சத்துருக்கள் தோஷங்கள் இருந்தாலும் அத்துணை தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும்படியாகவே இந்த அமைப்பு உருவாகுது. திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உருவாகுது. ஐந்தாம் அதிபதியுடைய சஞ்சாரம், சந்திரனுடைய சஞ்சாரம் ரொம்ப அருமையா இருக்கு. பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். அதனால கொஞ்சம் செலவு செய்யறதுல ஒண்ணுக்கு நாலு முறை யோசிங்க. அதாவது நீச்சபங்க ராஜயோகம், அதே போல கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் விபரீத ராஜயோகம் அப்படின்னு ரெண்டு வகையான ராஜயோகத்தை தருது. சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார முன்னேற்றம், வேலை சார்ந்த உத்தியோக உயர்வுகள், இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கவனிச்சு பார்ப்போம். மீனராசிக்கு முதல்ல ராசி அதிபதி ரொம்ப முக்கியம். எல்லா கிரகத்துக்கும், அதாவது எல்லா ராசிக்கும் ஐந்து கிரகம் ரொம்ப முக்கியங்க. அதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னா ரூலிங் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆளும் கிரகம். அந்த ஆளும் கிரகம்ங்கிறதுல வந்து ஐந்து கிரகங்கள் இருக்கும். ஒன்று வந்து தினாதிபதி, ராசியாதிபதி, நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, லக்ன நட்சத்திராதிபதி அப்படின்னு அஞ்சு இருக்கும். அதுல வந்து இந்த அஞ்சு கிரகமும் நிச்சயமாக ஒரு ஒரு ஜாதகத்துல நன்மையைத்தான் செய்யும். அந்த வகையில உங்களுடைய ஆளுங்கிரகமாக இருக்கக்கூடிய அது வந்து முக்கியமானது வந்து குரு பகவான். அவர் தான் உங்க ராசிநாதன். அவர் வந்து இந்த ஆறு மாதம் முழுவதுமே நாலாம் பாவத்துல இருக்காரு. இது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுது. அதே போல ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் நீச்சமடைஞ்சு மறைகிறார். அது எப்பன்னு கேட்டீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இது ரெண்டு வகையான யோகம் உங்களுக்கு தருதுங்க. அதாவது நீச்சபங்க ராஜயோகம், அதே போல கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் விபரீத ராஜயோகம் அப்படின்னு ரெண்டு வகையான ராஜயோகத்தை தருது. இது என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மறைமுகமாக உங்களுக்கு சத்ருக்கள், அனுகூல சத்ரு, பிரதி அனுகூல சத்ரு, குடும்ப சத்ரு, வியாபார சத்ரு, அந்யோன்ய சத்ரு, ஸ்நேக சத்ரு, உத்தியோக சத்ரு, இது மாதிரி எந்த விதமான சத்துருக்கள் தோஷங்கள் இருந்தாலும் அத்துணை தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும்படியாகவே இந்த அமைப்பு உருவாகுது. அதனால இந்த அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினேழு வரை உங்களுக்கு ஒரு ஹைக்கு, ஒரு பெரிய சம்பள உயர்வு, பெரிய போனஸ் கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு நல்லா இருக்குங்க. குறிப்பாக நாளில் இருக்கக்கூடிய குரு நல்ல சஞ்சாரம், நல்ல அபிவிருத்தியை தரார் உங்களுக்கு. எதுல நீங்க கவனமாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு கவனிச்சிங்க அப்படின்னா, குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஜூலை பதினேழுல இருந்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரை உங்களுடைய ஐந்தாம் பாவத்துல ஆறாம் அதிபதி செல்றதுனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. மீன ராசி ஆகிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய சொத்துக்கள், அதே போல தாய் தந்தையர், வாகனங்கள், வீடு வாங்குறத பத்தி கவனிச்சிங்க அப்படின்னா முன் சொன்ன மாதிரிங்க நாலாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கார், உங்களுடைய ராசிநாதன். அதே போல நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவானுடைய சஞ்சாரம் ரொம்ப அருமையாக இருக்கு. அதனால இன்பமாக சுற்றுலாக்கள் செல்வது உங்களுடைய குடும்பத்தாருடன் ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. முக்கியமா உங்களுடைய தாய் தந்தையருடன் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. தீர்த்த யாத்திரை, ரொம்ப நாளா ஏதாவது வெளியூர் போய் சாமி கும்பிடணும், திருப்பதி போயிட்டு வரணும், அல்லது பழனிமலை போயிட்டு வரணும், திருச்செந்தூர் போயிட்டு வரணும், திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரணும், இது மாதிரிலாம் ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அதை வந்து குடும்பத்தோட போய் சென்று அந்த சாமியை கும்பிட்டுட்டு வருவதற்கான வாய்ப்பு வருதுங்க. எதனாலன்னா அந்த குரு பகவான்னால. மேலும் குரு பகவான் நாலுல ராசி அதிபதி இருக்கிறதுனால ஒரு புதிய சொத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தருது. இது ஒரு நல்ல பலனாக அமையுதுங்க. மீனராசியாகிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த ஆறு மாதம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், திருமண உறவு முறைகள், அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா முக்கியம் வந்து ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதி முன் சொன்ன மாதிரி புத பகவான். புத பகவானினுடைய சஞ்சாரம் முன்னே சொன்ன ரொம்ப நல்லா இருக்கு, அவருடைய அற்புதம். இதில் கவனத்தில் கொள்ள வேண்டியது யாருன்னா சூரிய பகவான் தான். ஏன்னா அவர்கிட்ட வந்து கேதுவினுடைய இடம், கேது தான் ஆறாம் இடத்துல இருக்காரு. சூரியன் வந்து முன் சொன்ன மாதிரி இந்த ஜூலை பதினேழுல இருந்து ஆகஸ்ட் பதினெட்டு வரை உங்களுடைய வாழ்க்கை துணைவர்கிட்ட கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை. அது வந்து படிப்புக்காக இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஏதாவது தொழில் நிமித்தமாக இருக்கலாம், குடும்ப வளர்ச்சிக்காக வெளிநாடு போக வேண்டிய காரணியாக இருக்கலாம், ஒரு இன்ப சுற்றுலாவாக கூட இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயத்தினால கொஞ்சம் பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுது. மற்ற நேரத்தில் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலன் இருக்கு. குறிப்பாக அங்கே சொல்லும்போது இந்த செப்டம்பர் மாதம் வருது இல்லைங்களா, இந்த செப்டம்பர் மாதம் முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய அக்டோபர் பதினெட்டுலேருந்து நவம்பர் பதினேழு இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்துல வந்து ஆறாம் அதிபதி மறையக்கூடிய காலங்கிறதுனால திருமணம் ஆகாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உருவாகுது. ஐந்தாம் அதிபதியுடைய சஞ்சாரம், சந்திரனுடைய சஞ்சாரம் ரொம்ப அருமையா இருக்கு. அதனால திருமணமாகி கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கு அப்படின்னா இந்த ஆறு மாதத்துக்குள்ள நிச்சயமாக குழந்தை உருவாகும். அதற்கான சஞ்சார அமைப்புகள் அருமையாக உள்ளது. அடுத்ததாக மீனராசியாகிய உங்களுக்கு முக்கியமாக உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்டது, பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நெருக்கடிகள் சம்பந்தப்பட்டது, எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. இதுல கவனிச்சு பார்க்க வேண்டியது மீனராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். இந்த கேது பகவான் ஆறுல இருந்தாலே கொஞ்சம் கஷ்டம். குறிப்பாக உடல்ல எலும்பு, பல்லு, தோல் இந்த மாதிரியான சில உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துலலாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, கடன் சார்ந்த விஷயங்கள். நீங்க ஏற்கனவே கடன் வச்சிருந்தீங்கன்னா இல்ல கேது வந்து ஆறுல இருக்கிறதுனால அதை கொஞ்சம் டாப் அப் பண்ண வேண்டிய சூழ்நிலை கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை கொஞ்சம் கவனத்துல கொள்ளுங்க. மேலும் சனியும் ராகுவும் பன்னெண்டுல மறைஞ்சிருக்கார். இந்த மறைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு இது வந்து என்ன மாதிரியான விஷயம்னு கேட்டீங்கன்னா, பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகளே கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். அதனால கொஞ்சம் செலவு செய்யறதுல ஒண்ணுக்கு நாலு முறை யோசிங்க. இன்னைக்கு இந்த மாதிரி செலவு செய்யணும்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் கவலைப்படாதீங்க, செலவு செய்யலாம். இந்த மாதம் அதாவது நீங்க உங்களுடைய செலவுகள் எல்லாம் மூணா பிரிச்சுங்க. ஒண்ணு அத்தியாவசிய செலவு, அடுத்தது வந்து அதை தாண்டியது உங்களுடைய தேவைக்கான செலவு, அடுத்தது உங்களுடைய ஆடம்பர செலவாக மாச்சுங்க. அத்தியாவசிய செலவை சாப்பாடு சார்ந்த விஷயங்கள், உணவு சார்ந்தது, உடை சம்பந்தப்பட்டது நல்லா செலவு பண்ணுங்க. அடுத்தது தேவைக்கான செலவுகள். அந்த தேவைக்கான செலவுகள் அப்படிங்கிறது இந்த மாசம் நம்ம ஒரு ஃபோன் வாங்குவோமா இல்லை அடுத்த மாசம் வாங்குவோமா அப்படிங்கிறத தள்ளி போடலாம் இல்லைங்களா? அதனால இந்த தேவைக்கான செலவுகளை இந்த மாதத்திலிருந்து அடுத்த மாதம் தள்ளி போடுவோம். இந்த மாசம் ஃபோன் வாங்குறத கொஞ்சம் தள்ளி அடுத்த மாசம் வாங்குவோம் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போடுங்க.
இது போனாக இருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு உபகரண பொருளாக இருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு விஷயமாக இருக்கலாம். அந்த விஷயத்தை கொஞ்சம் தள்ளி போடுங்க, அடுத்த மாசம் வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தள்ளி போட்டு அதை வந்து சமாளிக்க முடியுமாங்கிறத கவனிச்சுட்டு வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் குறைக்கப்படும், உங்களுடைய தேவைகளும் பூர்த்தியாகப்படும். அதனால அந்த செலவுகளை குறைக்கிறது ரொம்ப அவசியம். எதனால திரும்ப திரும்ப இதை சொல்றேன்னா, சனியும் ராகுவும் பன்னெண்டாம் இடத்துக்கிறதுனால செலவு அதிகமாக உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஓவராலா மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆறு மாதம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் இருக்கு. இதுல ஆறுல இருக்கக்கூடிய கேதுவும் அதே மாதிரி பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி, அப்புறம் வந்து ராகு பகவான். இப்போ நீங்க சொல்லும் போது நீங்க நினைக்கலாம், சுவாமி என்ன சுவாமி பன்னெண்டுல கே சனி பகவான், பன்னெண்டுல சனி பகவான்னு சொல்றீங்க, எல்லாம் சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு, ஜென்மத்துல மீனராசிக்கு ஜென்மத்துல தானே இருக்குன்னு சொல்றாங்க, நீங்க மட்டும் வித்தியாசமா சொல்றீங்களே நீங்க நினைக்கலாம். இது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான் நாம் அனுஷ்டானம் பண்ணி கொண்டிருக்கிறோம். வாக்கிய முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால வந்து திருக்கணித முறைப்படி சஞ்சாரத்தை செய்யறவங்க அவங்க இப்போ மீனத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா வாக்கிய முறைப்படி இப்போ கும்பத்தில தான் சனி பகவான் இருக்கு. அதனால வந்து பன்னிரெண்டாம் பாவத்துல தான் மீனராசிக்கு சனி பகவான் இருக்காரு. அதனால அதை வச்சு நம்ம பலன் சொல்லுங்க. சற்றேறக்குறைய மாறுறதுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடியே பலனா சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால இதுல நீங்க கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒவ்வொரு சங்கடஹர சதுர்த்தி, அந்த சங்கடஹர சதுர்த்தி வரக்கூடிய நாள்ல பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை படையல் வைங்க. அதே போல அவருக்கு ரொம்ப பிடித்தமான உணவு பதார்த்தம் சர்க்கரை பொங்கல், அதே போல வந்து புளி சாதம், இந்த மாதிரி சர்க்கரை பொங்கல், மோதகம், புளி சாதம், இதை மூணு நாளையும் படையல் வச்சு மற்றவங்க எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல பலன் மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக.